இல்ல, ஒரு கருப்பு.
ஆமாண்ணே.
ரெண்டு சேர்த்து என்ன விலை?
கருப்பு 19ண்ணே. வெள்ளை வந்து 17ண்ணே.
17.
ஆமாண்ணே.
நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்க?
நாங்க மதுரை வாடிப்பட்டிண்ணே.
மதுரை வாடிப்பட்டியில இருந்து வந்திருக்கிறீங்க. ரெண்டும் பல் போட்டுருச்சா, பல் போடலையா?
பல் போடலண்ணே, ரெண்டுமே போடலண்ணே.
ரெண்டுமே பல் போடாத குட்டி தான்.
ஆமாண்ணே.
வளர்த்தா நல்லா லாபம் தரும். அதாவது நல்ல ஒரு கொம்புலாம் உருவி விட்டு நல்ல ஒரு சைஸா முடி வெட்டி சூப்பரா தெளிவா வளர்த்துருக்கீங்க.
ஆமாண்ணே.
ரெண்டுமே நல்ல ஒரு அழகா இருக்கு. நல்ல ஒரு பந்தயத்துக்கு யூஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். நீங்க இப்போ வந்து இந்த குட்டியை ஃபைனலா கொடுக்கணும்னா என்ன ரேட்டு கொடுப்பீங்க?
நாங்க கொடுத்தா இது 18 ரூபாய்க்கு கொடுப்போம்ண்ணே.
ஒரு 1000 ரூபா குறைச்சு கொடுக்கலாம்.
ஆ.
இன்னைக்கு சந்தையோட விலை எப்படி இருக்கு? விலை நிலவரம்?
இன்னைக்கு வந்து சந்தையோட விலை வந்து 15 ரூபாய்க்கு கேட்குறாங்கண்ணே.
லோவா தான் கேட்குறாங்க.
ஆமாண்ணே.
கம்மியா தான் கேட்குறாங்க.
ஆமாண்ணே.
இப்போ ஃபைனல் ரேட்டு ஒரு 1000 ரூபா, 1000 ரூபா கம்மி பண்ணி கொடுக்கலாங்கிறீங்க.
ஆமாம்.
சரியா, ரொம்ப நன்றி. சந்தையில எப்பவுமே மொத்தமா குட்டி கொண்டு வர்றதுல நீங்க எப்பவுமே நல்லா நிறையவே குட்டிகள், நல்லா ரா குட்டிகளை மொத்தமா கொண்டு வரீங்க. இன்னைக்கு எத்தனை குட்டிகள் கொண்டு வந்தீங்க?
நல்ல ஒரிஜினல் ஆடு குட்டி தான்.
சரிங்க.
இன்னைக்கு குட்டி ஒரு 80 குட்டிகிட்ட வந்திருக்கு.
80 குட்டி பக்கமா கொண்டு வந்திருக்கிறீங்க. இதுவும் அதுவுமான?
ஆ, அதுவும் அதுவும்.
ரெண்டுமே கிடா குட்டி தானா?
இல்லை, அது பொட்டை, இது கிடாய்.
அது பொட்டை குட்டி, இது கிடா குட்டி. இது ரெண்டுமே தேவைனாலுமே உங்களை காண்டாக்ட் பண்ணலாம். இந்த குட்டிகள்லாம் எத்தனை மாச குட்டிகள்?
ஆமாம்.
இன்னும் எவ்வளவு நாள் வளர்க்க வேண்டிய தேவை இருக்கும்?
இது 3 மாதம் குட்டி.
3 மாசம் தான். இன்னும் எவ்வளவு நாள்ல வளர்த்தா லாபம் தரும் அது?
இன்னும் 3 மாதம் வளர்த்தாலே இது நல்ல லாபம் இருக்கும்.
இன்னும் 3 மாசம் உறுதியா வளர்க்கணும்.
ஆமாம் ஆமாம்.
இன்னைக்கு சந்தையோட நிலவரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எப்படி இருக்கு?
இன்னைக்கு சந்தையோட நிலவரம் இதை 13 ரூபாய்க்கு கேட்காங்க.
ஜோடி 13 ரூபாய் கட்டாது என்னண்ணே?
கிடா குட்டி.
கிடா குட்டிய
கூட கூட என்னத்தையும் ஒரு 500 ரூவா சேர்த்து விட்டுற வேண்டியதான்.
13,500 ரூபா கூட கொடுக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
அதாவது குட்டிகள் எல்லாமே நல்ல ஒரிஜினல் குட்டி.
பூரா
வளர்த்தா வளரும். இன்னும் ஒரு 3 மாசம் வளர்த்தாலும் கரைச்சலே இல்லாம வளரும்.
ஒரிஜினல் ராகுட்டி.
சரிங்க சரிங்க, ரா குட்டி. ஆனா உங்க கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறீங்களா?
63 81 62 54 24.
ஆ ஆ ஆ. நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பர்கள்னு சொல்லி யாரும் வந்து கேட்டாங்கன்னா கொஞ்சம் ரேட்டு பார்த்து அனுசரிச்சு கொடுங்க.
கொடுத்துருவோம் கொடுத்துருவோம்.
சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணா. சூப்பர். எத்தனை குட்டிகள்லாம் கொண்டு வந்துருக்கிறீங்க?
கொட்டி ஒரு 25 கொண்டு வந்தோம்மா.
நீங்க எப்ப இந்த விற்பனை வாய்ப்புலாம் எப்படி இருக்கு?
இன்னைக்கு ரொம்ப சபதமா.
சபதம் தான். இது ஜோடி என்ன ரேட்டு சொல்லிட்டு இருக்கிறீங்கண்ணே?
ஆமா. 13 ரூபா சொன்னோம்மா.
சரிங்க.
கடைசி 12.5 போட்டு கொண்டு போங்க. என்ன?
ஆ ஆ, கேள்வி இல்லை.
என்ன? ஆமா, கேள்வி 11 ரூபா கேள்வி கேட்கான்.
ஆ, அது அப்ப அந்த ரேட்டு கொடுக்க முடியாது தானே?
ஆமா. அந்த ரேட்டு கொடுத்தா குட்டி முதல்ல போயிடும்.
முதல் போயிடும்.
ஆமா.
சரிங்க சரிங்க.
அதுதான் பார்த்துக்கிட்டு இருக்குமா.
இப்போ மழை நேரமா வேற, இதுக்கு நம்ம வீட்டுக்கு கொண்டு போய் தான் இல்லை இது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும்.
ஆமா.
இது உங்க கான்டாக்ட் நம்பர் கொடுக்க வாய்ப்பு உண்டா?
என்னம்மா?
உங்க ஃபோன் நம்பர் கொடுக்கலாமா?
ஆ, கூட ஆமா.
சொல்லுங்கண்ணே.
ஃபோன் நம்பருமா எடுத்துரும் நீ.
இது எத்தனை மாசம் குட்டிகளான இருக்கும்?
ரெண்டு மாத்த குட்டியாம்மா.
2 மாசம் குட்டி தான்.
ஆமா ஆமா.
ஆனா உண்மையை சொல்லிட்டியே. சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே.
ஆ, சரி.
தாயாடு ரெண்டு குட்டியோட இருக்கு. குட்டி ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டியாண்ணே?
ரெண்டு கிடா குட்டி.
ரெண்டுமே கிடா குட்டி தான். ஆடு பல்லு எப்படி இருக்குங்களே?
நாலு பல்லு.
நாலு பல்லு.
ரூபா சொல்லியிருக்கு.
17,000 சொல்ற விலை. என்ன விலைன்னா ஃபைனலா கொடுக்கலாம்?
16 ரூபா.
16,500. சரிங்கண்ணா, ஒரு 500 ரூபா குறைச்சு கொடுக்கலாங்கிறீங்க. குட்டி ரெண்டுமே நல்ல ஒரு கிடா குட்டி, ரொம்ப அழகாவே இருக்கு. எத்தனை நாள் குட்டிகளான இருக்கும் இது?
அண்ணே?
ஆடு குட்டி எத்தனை நாள் குட்டியான இருக்கும்?
அது ஒரு மாதம் குட்டி.
ஒரு மாசம் குட்டியா இருக்கு. சரிங்க சரிங்க, சூப்பரா இருக்கு. சந்தையில எல்லாம் விலை கட்டிட்டு இருக்காங்க. சரிங்கண்ணே. கருப்பான குட்டி நல்லா சுத்த கருப்பா இருக்கு.
ஆமாண்ணே.
என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறீங்க?
அண்ணா 8000 ரூபா சொல்றேண்ணே.
என்னண்ணே?
8000 ரூபா சொல்றேன்.
8500.
500 ரூபா சொல்றேன்.
அண்ணன் எப்பவுமே விலை கொஞ்சம் கூட சொல்லுவீங்க, ஆனா பொருள் தரம் இருக்கும்.
ஒரு நல்லா இருக்கும்.
சரிங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இது எத்தனை மாச குட்டியா இருக்கும், எப்படிப்பட்ட குட்டின்னு?
3.5 மாசத்துல இருந்து 4 மாசம் இருக்குண்ணே. அவ்வளோ கொம்பு இன்னும்.
அவ்வளவுதான் இருக்கும். சரிங்க.
மூணு
இது எப்படி வளர்க்கறது உண்டுன்னு?
இது பருத்தி விதையும் 5-6 மக்காச்சோளம் வச்சாலே போதுண்ணே.
குட்டி உண்டாயிரும்.
உண்டாயிரும்.
சரிங்க. இந்த மாதிரி குட்டிகளை வாங்குறவங்க என்ன ஸ்டேஜ் வரைக்கும் வளர்க்கணும், எவ்வளவு நாள் வளர்க்க வேண்டிய தேவை இருக்கும்?
என்ன ஒன்று சுத்த கருப்பு, கோயில் கொடைக்கு நல்லா விற்கும்.
ஆ ஆ ஆ
எல்லா குட்டியோட 1000 ரூபா 2000 ரூபா கூட தான் விற்கும். 2 மாசம், ஆமா 2 மாசம் 3 மாசம் வளர்த்தா மட்டும் டபுளா எடுத்துடலாம்.
எப்பவுமே டபுளா எடுத்துடலாங்கிறீங்க.
எடுத்துடலாம்.
ஏன்னா மத்த குட்டியை வாங்கி கஷ்டப்படுறதுக்கு இதை வாங்கி வளர்த்தோம்னா டபுளா எடுத்துடலாங்கிறீங்க.
ஆமா ஆமா ஆமா, கலர் வேற மெயினா இருக்குல்ல, கருப்பு கலர் வேற.
இந்த கலருக்காக ரேட்டு, இந்த கலர், இந்த சுத்த கருப்பு அப்படிங்கிறதுனால இந்த ரேட் அப்படிங்கிறீங்க.
ஆமா ஆமா, சுத்த கருப்பு. ஆமா ஆமாண்ணே. ஆமா ஆமா, லாபம் தானே, லாபம் தான்.
இன்னமும் 10 குட்டி வளர்த்தா நல்லா லாபம் இருக்கும் போலயே. சரிங்க சரிங்க. இது எப்படி மேய்ச்சல் உள்ளாமா இல்ல பால் எதுவும் கொடுக்க வேண்டியது?
இல்லண்ணே, கையற போட்டாலே போதுண்ணே.
ஆ ஆ சரிங்க.
மேய்ச்ச கூட தேவையில்ல. 5-5 மக்காச்சோளம் வச்சாலே போதும், நல்லா மினு மினுன்னு வந்துடும்.
குட்டி நல்லா உண்டாயிரும்.
ஆமா ஆமா ஆமா, சரிண்ணே சரிண்ணே.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிண்ணே. சூப்பர். சந்தையோட வரத்து எப்படி இருக்குண்ணே?
ஏன்னா இன்னைக்கு வரது கொஞ்சம் அதிகம்.
சரிங்க. ஆ ஆ
ஆமா, வாங்குறதுக்கு மக்கள் கிடையாது. ஆமா, பூராமே மழையில கொஞ்சம் நனைஞ்சிருச்சுண்ணே குட்டிங்க.
குட்டிகள் எல்லாம் எல்லாமே கொஞ்சம் நனைஞ்ச மாதிரி தான் இருக்கா?
ஆமா ஆமா, நனைஞ்சிருச்சு. நனைஞ்சனால மக்கள் கொஞ்சம் குட்டி வாங்க கொஞ்சம் யோசிக்கிறாங்க.
சரிங்க. ஆ
ஆனா இன்னைக்கு ரேட்டுக்கு சௌரியமா இருக்கு.
ரேட்டு சௌரியம்.
ஆமா,
என்ன ரேட்ல இருந்து என்ன ரேட் வரைக்கும் வந்து வாங்கலாம்
ஏன்னா 9,000த்துல இருந்து 12,000 வரைக்கும் இன்னைக்கு குட்டி வாங்கலாம்.
இன்னைக்கு?
இன்னைக்கு பொட்டு குட்டி மயிலம்பாடி 11,000த்துல இருந்து 15,000 வரைக்கும் வாங்கலாம்.
பொட்டு குட்டியா மயிலம்பாடியா? மயிலம்பாடி வாங்க முடியாது. மயிலம்பாடி அந்த ரேட் வந்தால் தான் வாங்க முடியும்.
ஆமா, வாங்க முடியும்.
ஆனா குட்டிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே கொஞ்சம் ஓரளவு இளங்கால் குட்டியா இருக்கு. அதை கொண்டு போனா வளர்த்தலாமா அந்த குட்டிகள்லாம்?
ஏன்னா வளர்த்துடலாம், வளர்க்க முடியாதுன்னு இல்லை, வளர்க்கலாம். நம்ம எப்படின்னா கரெக்டான மெடிசன் பக்குவம் கரெக்டாக பார்த்தோம்னா எந்த குட்டியும் காப்பாற்றிடலாம்.
பக்குவமா இருக்கணும்.
பக்குவமாக பார்க்கணும்.
ஆ
பிள்ளைய பார்த்த மாதிரி பார்த்தோம்னா எந்த குட்டியும் காசு தான்.
சரிங்க. மழையில நனைய விடக்கூடாது.
மழையில் நிலைய விடக்கூடாது.
ஆ
செட்டு இருந்தோன்னா குட்டியை பூரா தப்பிச்சிடணும்.
செட்டு இருக்கணும்.
ஆமாம், தடுப்பூசி, பூச்சி மருந்து, டிவார்மிங் எல்லாமே பண்ணிட்டோம்னா குட்டியே பழச்சிக்கணும்.
அதுக்கு தடுப்பூசி பூச்சி மருந்து கொடுத்துடணும் ரெகுலரா. குட்டி நல்லா உண்டாயிரும்.
ஆ, நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
இன்னைக்கு சந்தையோட இது ஸ்லோ தான். அப்படின்னா
என்ன இன்னைக்கு எல்லா குட்டியும் இன்னைக்கு ரொம்ப ஸ்லோனே.
ரொம்ப ஸ்லோ தான்.
ஆமாம், வாங்குறதுக்கு ஆள் கிடையாது.
ஆ ஆ நனைஞ்சு வாங்க மாட்டேங்க.
நல்ல குட்டியை கிடக்கு. என்ன லேசாக மழையில் நனைஞ்சிருக்கு. நனைஞ்சனாலும் மக்கள் வாங்க மாட்டேங்கிறாங்க. ஆமாம், நன்றி நன்றி.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிண்ணே. சூப்பர். எத்தனை குட்டிகள் கொண்டு வந்திருக்கீங்கண்ணே?
30 குட்டிங்க.
எல்லாமே 30 குட்டிகள்னா இது வந்து எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த திருநெல்வேலி சைட்ல உள்ள குட்டிகள் மாதிரி இருக்கு.
ஆமாம் ஆமாம், நாட்டுக்குட்டி.
நாட்டு குட்டிகள்.
ம்,
இந்த குட்டிகள்லாம் எப்படி வளருமா இல்ல வந்து சைஸ் தான் எப்படின்னு?
வளரும் செய்யும், எடை வரும்.
சரிங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த குட்டி நல்லா டேஸ்டா இருக்கும். ஆனா அதாவது இந்த குட்டிகள்லாம் வளர்க்கையில எத்தனை மாசம் வளர்த்தா லாபங்கிறது நமக்கு கிடைக்கும்?
இது 4 மாதம் வளர்க்கணும்.
4 மாசம் உறுதியா வளர்க்கணும். கேரண்டியா வளர்த்தாதான் லாபங்கிறது கிடைக்கும்.
கை தீவனம் போட்டால் தான் இது.
கையேற வைக்கணும். கையேறனா என்னென்ன மாதிரி தீவனங்கள் வச்சு அந்த குட்டிகள் நல்லா உருப்படி ஆகும்?
அது பண்ணைகளில் தான் இது பண்ணுவாங்க.
பண்ணைக்காக, பண்ணைக்கு ஏற்ற குட்டிகள். ஜோடி என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கீங்க?
நம்ம 8 ரூபா சொல்லுதோம், 7 ரூபானா கொடுத்துடலாம்.
என்ன ரேட்டா கொடுக்கலாம்ல? 7000 ரூபானாலும் கொடுத்தலாம். இந்த குட்டிகள் வந்து எல்லாமே கிடா குட்டிகளா பொட்டை குட்டிகளா?
பொட்டை குட்டியும் கிடக்கு, கிடா குட்டியும் கிடக்கு.
அப்படியே ஒட்டுக்கா கிடாவும் இருக்கு பொட்டையும் இருக்கு.
ஆமாம்
யாரும் தேவைன்னா வந்து அண்ணன்கிட்ட வந்து வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. எல்லாமே நல்லா ரா குட்டிகள், வெள்ளை குட்டிகள், சுத்த கருப்புல உள்ள குட்டிகள், எல்லாமே ஒரிஜினல் நாட்டு ரக குட்டிகள் தானே.
ஆமாம்.
இதெல்லாம் கோயிலுக்கு நல்ல விற்பனை ஆகும்.
ஆ, பூரா செங்குட்டி கலர் குட்டிலாம் அடுத்த மாதம் ரொம்ப இதாக இருக்கும்.
கோயில் டைம்ல நல்ல விற்பனை ஆகும். செங்குட்டிகள் அழகு. நல்ல டிமாண்ட் ஆயிரும்.
ஆமாம்.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றி. இன்னைக்கு சந்தையோட நிலவரங்கள்லாம் எப்படி இருக்கு?
இன்னைக்கு ரொம்ப டல்லு தான்.
ரொம்ப டல்லு தான். எப்போ வந்தீங்க?
காலையில வந்தாச்சு.
காலையிலே வந்தாச்சு. ஆனா விற்பனை இல்லை. சரிங்க சரிங்க. ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. ம். எப்படி இருக்குண்ணே?
விலையே நீ சுத்தமாக விலை இல்லை.
சுத்தமா விலை இல்லை. ரெண்டு குட்டி என்ன ரேட்டு சொல்லிட்டு இருக்கிறீங்க?
ஆமாம், நான் 4500 ரூபா சொல்லுவேன். ரெண்டுமே சேர்ந்து சேர்ந்து ரெண்டு, ஒரு கிடா ஒன்று போட்டு வந்தது.
ரெண்டுமே சேர்த்து. ரெண்டுமே கிடா குட்டி தானே? ஓ, ஜோடியா இருக்கு. ஒரு கிடா ஒரு பொட்டை.
ஜோடியா இருக்கு. ஆமாம்
ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே விற்பனை பண்ணிடுவீங்க. இன்னைக்கு விற்பனை ஆகாம நின்றுட்டு இருக்குது.
ஆமாம்.
குட்டிகள் வந்து
இன்னைக்கு ஆகலை, இந்த மொத்தமாக கொண்டு வந்தோம். ஒன்று ரெண்டுமே விற்று இன்னைக்கு நடந்தான்.
வளர்ப்புக்கே கேட்க மாட்டேங்கிறாங்க.
ஏன் அளவுக்கு ஆள் இல்லை, வாங்க வர ஆள் இல்லை.
வளர்ப்புக்கு ஆள் இல்லை. இன்னைக்கு வாங்க வர்றதுக்கு. நீங்க எத்தனை கொண்டு வந்தீங்க? ரெண்டு தானா எக்ஸ்ட்ரா எதுவும் கொண்டு வந்தீங்களா?
இல்லை இல்லை, நான் 15 கொண்டு வந்தது.
15 குட்டி கொண்டு வந்தீங்க.
ஆமாம், அது கொஞ்சம் பெரிய பெரிய இருந்துச்சு. அதெல்லாம் ஒரு 500-500 கரையாது போயிருக்கு ஒவ்வொன்றும்.
சரிங்க.
இது ரெண்டு லோ பட்ஜெட் எப்படி பண்ணாலும் பரவாயில்ல கொடுத்துடலாம் பாக்கு.
ஓ, இந்த சின்னதுங்கிறதுனால விற்பனை ஆக மாட்டேங்குங்கிறீங்க.
ஆமாம், நம்ம போய் போட முடியாது, ஆள் கிடையாது. செம்பரி கிடையாது, விளையாட்டு தான் இருக்க மாட்டேன்.
சரிங்க.
வாங்கிட்டு வந்தது.
மக்கள் வந்து கொஞ்சம் பால் கொடுத்து வளர்த்தா கொஞ்சம் லாபம் கிடைக்கும்.
ஆமாம், பால் கொடுத்து வளர்த்தா நல்லா இருக்கும்.
வளர்த்தா செட் ஆகும்.
இது கொலை கடிக்கும்.
சரிங்க. இது அப்படியாண்ணே கொலை கடிக்குமா?
ஆமாம், இது கொலை கடிக்கும். பால் கொடுக்கணும் தேவையில்ல.
சரிங்க சரிங்கண்ணே. நல்ல ஒரு அழகான ரெண்டு குட்டி. யாரும் ரா போட்டு நல்ல குட்டியை விற்பனை ஆக மாட்டேங்குது.
ரெண்டுமே போட்டு ரா போட்டு மாதிரி, ரா போட்டு மாதிரி ரெண்டும் நல்ல கொடுத்து விற்பனை ஆக மாட்டேங்குது. ஆள் இல்லை, சந்தையில் ஆள் இல்லை.
சரிங்க சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிண்ணே. இன்னைக்கு எப்படி விற்பனை ஆயிரும்? சரிண்ணே, போடணும்.
ஆமாம், இல்லைன்னா வீட்டில் போய் போடணும். வேற என்ன எங்கடா சரி.
அதானே. சரி, என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
16 ரூபா சொன்னேன்.
சரிங்க. என்ன விலை ஃபைனலாக கொடுக்கலாம்?
13 ரூபாய்க்கு கேட்காங்க.
என்ன மதிப்புண்ண வரும்?
எடை 15 ரூபா இருக்கும்.
உறுதியாக வரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒரிஜினல் பொட்டு குட்டி என்ன? ஆனா இந்த மாதிரி குட்டி எத்தனை வச்சிருக்கிறீங்க நீங்க?
இது ஒரு 7-8 மாதம் குட்டியாக தான் இருக்கும்.
7-8 மாசம் குட்டியா இருக்கும். நீங்க நம்ம வீட்டுல எத்தனை கிடக்கு?
நம்ம வீட்டில் ஒரு 15 கிடக்கு.
15 குட்டி கிடக்கு. யாராவது மக்கள் தேவைன்னா வந்து வாங்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
எப்படி உயிரடை கொடுக்குறீங்களா இல்ல எப்படிங்க?
இல்லை, அப்படியே தான்.
அப்படியே குட்டி கணக்கு தான்.
ஆமாம் ஆமாம், குட்டி கிடக்கு.
குட்டி கணக்கா வாங்கினா லாபமா, எடை போட்டு வாங்கினா லாபமா?
எடை போட்டு வாங்கினா மிச்சம். எடை போட்டு இப்போ கட்டாதில்ல, பச்சை அடிக்கல.
இப்போ குட்டி கட்டாது. சரிங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு 7 மாசம் 8 மாசம் குட்டியா இருக்குங்கிறீங்க. நல்ல ஒரு கொம்பு இப்பதான் வெளியே வந்திருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வளர்ப்புக்கு ஏற்ற குட்டி தானே?
நல்ல குட்டி வளர்ப்புக்காகவும்.
நல்ல பிடி இருக்கு.
ஆமாம்,
சரிங்க சரிங்க. பக்ரீத்துக்கு அந்த குட்டியை வளர்த்தோம்னா நல்லா பெரிய கிடாய் ஆயிடும்.
பெரிய கடையா, பெரிய கடையோ.
சரிங்க சரிங்க. ஆனா இன்னைக்கு சந்தையோட நிலவரம் எப்படின்னு அதுக்கு
ஆமாம், சுமாராக தான் இருக்கு. அவ்வளோ வேகம் இல்லை.
இன்னைக்கு வேகம் இல்லை. எத்தனை கொண்டு வந்தீங்க? எத்தனை விற்பனையா இருக்குண்ணே?
17 ஒன்று தான், ஒன்று தான் கிடக்கு.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிண்ணே.
ஆ.
சூப்பர்.
ஆமாம்,
இன்னைக்கு சந்தை நிலவரம்னு பார்த்தா எப்படின்னு இருக்கு?
சந்தை சுமாராக பரவாயில்லாம இருக்குது தம்பி. எல்லாம் சூடு சொல்ல முடியும், சம்பளம் சொல்ல முடியும்.
இன்னைக்கு அதிகமும் இல்லை கம்மியும் இல்லை. எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்கண்ணே?
கம்மியும் இல்லை தான். 10 குட்டி கொண்டு வந்தேன்.
சரிங்க. மத்தெல்லாம் விற்பனை ஆயிருச்சு.
6 குட்டி 4 கிடக்கு.
சரிங்க சரிங்க. ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா குட்டிகள்லாம் வந்து ஒரு 3 மாசம் குட்டி கொண்டு வந்துருக்கிறீங்க.
ஆமாம்,
இந்த குட்டிகள் வந்து வளரணும் அப்படின்னா இன்னும் எவ்வளவு நாள் ஆகும்?
இன்னொரு 3 மாதத்துல நல்லா கொஞ்சம் தரமாக.
3 மாசத்துல நல்லா.
ஆமாம், நல்லா கொம்பு கடை வரேன்னா ஒரு வருஷம் வச்சா கொம்பு நல்லா இருக்கணும்.
அது பக்ரீத்துக்கு விற்பனை பண்ணிக்கலாம்.
ஆ, பக்கத்துல கொம்பு கடை.
அது கொஞ்சம் அதிகமான ரேட் ஆகும் இல்லைண்ணே?
ஆமாம் ஆமாம்
இப்போ இந்த பொட்டு குட்டிகளை வாங்கி வளர்க்குறவங்க வந்து பாத்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 3 மாசம் மட்டும் வளர்க்குறாங்க. இல்ல ஒரு 6 மாசம் வளர்க்கலாமா?
ஆமாம். ஆ ஆ, வளர்க்குறேன் வளர்க்குறேன்.
6 மாசம் வளர்த்தா லாபம் தெரியும்.
இந்த ரேட்டுக்கு வர தம்பி 11 கடைக்கு இருக்கான்.
சரிங்க சரிங்க சரிண்ணா, ரொம்ப நன்றிண்ணே. சார் விற்பனை பண்ணிருக்கீங்களா?
ஆ, ரைட்டு. வாங்கியிருக்கு.
வாங்கிருக்கீங்க. என்ன விலை சொல்லி வாங்கியிருக்கு?
இது 6700ன்னு வாங்கியிருக்கு.
சரிங்க. என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிங்க?
8000 சொன்னேன், 7 ரூபாய்க்கு கேட்காங்க.
சரிங்க.
அதனால ஆமாம், கொடுத்துருவோம்.
அது மறு விலை கொடுத்துட்றதானா? சரிங்க. இப்போ இன்னைக்கு சந்தையோட நிலவரம் எப்படி இருக்குண்ணே?
சந்தை நிலவரம் கம்மி தான்.
விலை கம்மியாக தான் இருக்கு.
ஆமாம், விலை கம்மி.
இது வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் இந்த குட்டி?
இது ஒரு 6 மாத குட்டி இருக்கும்.
6 மாசம். சரிங்க சரிங்க.
6 மாதம் 7 மாதம்.
நல்ல ஒரு தெளிவா இருக்கு பார்க்க, நல்ல ஒரு அழகாவும் இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
இன்னைக்கு சந்தையோட நிலவரம் பார்த்தீங்கன்னா எப்படின்னு இருக்கு? கூடவா குறைவா?
இன்னும் குறையத்தான் இருக்கு சந்தை நிலவரம்.
குறையாதான் இருக்கு. மக்களோட வரத்தே கம்மியாக தான் இருக்குங்கிறீங்க.
ஆமாம், வாரத்துக்கு.
சரிங்க சரிங்க. நல்ல ஒரு கலர் குட்டி அழகாவும் இருக்கு. சரிங்க, ரொம்ப நன்றி.
ஆமாம்.
சூப்பர்.
ஆ.
சரிங்க. சந்தையில வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மொத்தமா எல்லாருமே கூட்டம் கூட்டமா நின்று விலை கட்டிட்டு இருக்காங்க. எல்லாருமே இன்னைக்கு வந்து கொஞ்சம் விற்பனை கம்மி அப்படிங்கிறதுனால வந்து யாருமே பேச விரும்பல அப்படிங்கிற மாதிரி ஒரு இதையா இருக்கு. குட்டிகளும் சரி ஆடுகளும் சரி இன்னைக்கு வந்து நிறையவே வந்திருக்கு. சந்தையோட ஓவரால் வியூன்னு பார்த்தீங்கன்னா குட்டிகள் எல்லாமே அப்படியே சந்தையில நின்றுக்கிட்டு தான் நிற்குது. ஏன்னா விற்பனை வந்து கம்மி தான். என்ன காரணம் விற்பனை கம்மி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மழை பெஞ்சுது, அதுக்கப்புறம் வெயில் அடிக்குது அப்படிங்கிறதுனால வந்து விற்பனை வந்து ரொம்பவே கம்மி அப்படிங்கிற மாதிரி மக்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆடுகள் வந்து விற்பனை ஆகலைனாலே மக்கள் வந்து நம்மகிட்ட வந்து விலை சொல்ல மாட்டாங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் வந்து முதல் வந்து அப்படியே சந்திச்சு போய் நிற்கையில குட்டிகளோட விற்பனை வந்து அப்படியே நின்றும். இந்த குட்டிகள்லாம் இருக்கு. வாங்க, இந்த குட்டிகள்லாம் ரேட்டு எதுவும் சொல்றாங்களா என்னன்னு வாங்க கேட்டு அவங்க கிட்ட கொஞ்சம் கேட்டு பார்க்கலாம். குட்டிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி சைடில் உள்ள குட்டிகள். வாங்க, எப்படி என்ன மாதிரி ரேட்டுக்கு விற்பனை பண்ணியிருக்காங்களா, விற்பனை ஆகலையா, இல்லை இனிமேதான் விற்பனை பண்ணணுமா என்னன்னு சொல்லி வாங்க கேட்டு பார்க்கலாம். ஒரு அழகான குட்டியா இருக்கா? கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
பொட்டைக்குட்டி.
இது பொட்டை குட்டியா? என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
1700.
என்ன விலை ஃபைனலா கொடுக்கலாம்?
1700 சொல்லியாச்சு ஃபைனல்ல. 1500 ரூபாய் கேட்காங்க.
சரிங்க. அந்த 200 வந்தாதான் கொடுப்பீங்க.
கொடுப்பேன்.
1700 ஃபைனல் ரேட்டு, இல்லைன்னா கொடுக்கறது இல்ல.
ஆமா.
இது என்ன ரக குட்டின்னு?
கொடியாட்டு குட்டி.
கொடியாட்டு குட்டி. நல்ல ஒரு அழகா இருக்கு.
அழகா இருக்கு.
இன்னைக்கு சந்தை எப்படி இருக்கு?
சந்தை நல்ல சந்தை, பெரிய சந்தை.
விற்பனை இருக்கா இல்லையா?
இன்னைக்கு விற்பனை கம்மி.
கம்மி தான்.
செம்பரியாடு.
சரிங்கண்ணா, ஓகே, ரொம்ப நன்றி.
ஓகே.